மாலை ஒண்ணு போட்டுடணும், மாலை ஒண்ணு போட்டுடணும்.
தயவு செய்து தயவு செய்து அமைதியா கதைக்க மாட்டார். சரி, டயர்டா இருக்காரு, கதைக்க மாட்டார். நீங்க அமைதியா, நீங்க உங்களோட ஆசையை நீங்க வடிவா கதைக்கலாம், உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யலாம். வா. கீழே இறங்கு, அண்ணா, கீழே.
டேய், இது எந்த ஊர்? இங்கதான் இருப்பேன். இது எந்த ஊர்டா? மன்னார் எந்த ஊர்? இங்கதான் இருப்பேன். ஆடதான் ஒவ்வொரு ஒரு வீட்டையும் வந்து சாப்பிடுவேன், ரெடி பண்ணி வைங்க. அஞ்சு நாள் சாப்பிட சாப்பாடு. அப்போ நான் இங்கதான் இருப்பேன். ஒரு அஞ்சாறு நாளைக்காவது தொடர்ந்து இங்க இருப்பேன். ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள் நடக்குது தானே, அது சம்பந்தம் ஒன்றுமே கதைக்க வேண்டாம். ஒரு யூடியூப்பும் போட வேணாம், தயவு செய்து. திருப்பியும் போய் உள்ளுக்குள்ள இருந்தனால அங்க சரியான கஷ்டம். எனக்கு எனக்கு இல்ல, என்ன என்ன நல்லா வச்சிருந்தவங்க, என்ன நல்ல உண்மை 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 சொல்றேன், கதைக்க விடு. என்ன உண்மையாவே என்ன நல்லா வச்சிருந்தவங்க. மற்ற எங்கட பொடியெல்லாம் போய் சரியா கஷ்டப்படுறாங்க. அங்க சாப்பிடறதுக்கும் வழி இல்ல. டொய்லெட் அள்ளுற இடத்துலதான் சாப்பாடு எல்லாம் இருக்கு. நம்புறேன்டா நம்புங்க. இதுல கொஞ்சம் இருங்கோ, கொஞ்சம் இருங்கோ. அப்படி ஏன் நான் உங்க உள்ளுக்க நான் போக மாட்டா போய் எனக்கு போய் சொல்லி வருத்தம் பண்ண சொல்லி போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கலாம். வவுனியா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போனவே நான் டாக்டர் என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி வந்து இங்க இருந்துட்டேன் நான். ஏனண்டா அவங்க எங்கட பொடியல் சரியா கஷ்டப்படுறாங்க. சும்மா அடிச்சேன்னு சொல்லி அப்படி இப்படி எல்லாம் வந்து அவ சரியா கஷ்டப்படுறாங்க. சாப்பாடும் இல்ல, ஒன்றுமே இல்ல. ஒரு கொஞ்ச நாளைக்கு என்ன விடுங்கோ, நான் இங்கே நிப்பேன். ஒவ்வொரு ஒருத்தரா வந்து கதைக்கிறேன்.
சரி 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 சரி
என்ன?
கதைக்கிறது இவ்வளவுதான்.
நமக்குள்ள சண்டை பிடிக்க வேண்டாம், நமக்குள்ள சண்டை பிடிக்க வேண்டாம்.
நான் ஒண்ணு சொல்றேன், நான் சொல்றேன் நான் இங்கதான் இருப்பேன், ஆகாஷ் ஹோட்டல்லாம் இருப்பேன்.
கொஞ்சம் நில்லுங்க ஐயா, கொஞ்சம் நில்லுங்க. தெரியும் எங்களுக்கு, தெரியும், எங்களுக்கு தெரியும் மேடம், தெரியும், எங்களுக்கு எல்லாம் தெரியும் ஐயா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு இப்ப போய் ஒரு அஞ்சு மணி தான் நித்திர விடுங்க சார். சரி, நித்திரையே இல்லை.
நீங்க ரெஸ்ட் எடுங்க.
எட்டு மணில இருந்து அங்கதான் இருப்பேன். வாங்க கதைப்போம். முடிஞ்சா முடிஞ்சா ஆகாஷ் ஹோட்டல்ல நிக்கிறேன் நான். குறைஞ்ச ஒரு மூண்டல்ல அஞ்சு நாளைக்கு நிப்பேன். ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா கதைக்கிறேன்.
மன்னாருக்கு வந்து எங்களுக்காக உங்களுக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு நாங்க மன்னார் சார்பா உங்களுக்கு இல்ல சார்.
இல்ல.
சரியான கவலை சார். இந்த
மன்னார் படம் உங்களுக்கு.
அண்ணா கையால தானே சார் எடுக்கணும்.
திரும்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாகனத்தில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவருக்கு உண்மையாக டயர்டாக தான் இருக்குது. அஞ்சு நாளாக என்னென்ன நடந்திருக்குமோ தெரியல. அப்போ சரி, டயர்டாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா அவர் இப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி போய் கொண்டு தொடர்ந்து உங்களுக்கு அவர் லைவில் வந்து பல தகவல்கள் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். காணொலி பார்க்கட்டும். உங்கள் அனைவருக்குமே நன்றி.